வணிகர் சங்க பேரவைத் தலைவர் வெள்ளையன் காலமானார். அவருக்கு வயது எழுபத்தி ஆறு. உடல்நலக்குறைவால் தனியார் மருத்துவமனையில் கடந்த வாரம் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சற்று முன் அவர் சிகிச்சை பலனின்றி இன்று உயிரிழந்துள்ளார். நுரையீரல் தொற்று உள்ளிட்ட பல பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்ட தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் த. வெள்ளையன் மருத்துவமனையில் அவ்வப்போது தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்தார். கடந்த மூணாம் தேதி உடல்நிலை கடுமையாக பாதிக்கப்பட்டதால் சென்னை அமைந்தகரையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் வெள்ளையன் அனுமதிக்கப்பட்டார். தொடர்ந்து உடல்நிலை பாதிக்கப்பட்டதை அடுத்து கடந்த ஐந்தாம் தேதி தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டு மருத்துவர்கள் அவருக்கு சிகிச்சை அளித்து வந்தனர். இந்த நிலையில் வணிகர் சங்க பேரவைத் தலைவர் வெள்ளையன் சிகிச்சை பலனின்றி தற்போது உயிரிழந்துள்ளார். இவர் தீவிரமாக திமுகவின் ஆதரவாளர் என்பது குறிப்பிடத்தக்கது.